அம்மா வலிக்கு வந்துட்டாங்க.
அப்பான்னு சொன்னீங்களே.
அம்மா டாக்டர்.
ஆ?
ம்.
அம்மான்னு சொல்லணுமா?
ம்.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்களாங்க.
ஆ.
படம் வைபாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். 1.5 மணி நேரம் படம். ஒரு கேரளா நேச்சுரலாக அழகாக காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரிப்பு போகிற மாதிரி காமிச்சிட்டு அந்த ட்ரிப்பில் இப்படி ஒரு சீக்வன்ஸ் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நல்லா காமிச்சிருக்காங்க. ரொம்ப வைபாக கொடுத்துருக்காங்க. ஆண்களை விட பெண்கள் வலிமையிலையும் சரி மனசுலேயும் சரி ரொம்ப பெருசுன்றது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஒரு வைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு படம், பார்க்கலாம்.
லிச் இந்த படம் வந்து லிச்சுனா அட்டைப்பூச்சி. இந்த காட்டு அட்டைங்கிறது நம்ம ஊரில் மேயுமே அந்த அட்டை கிடையாது. ஏறுனா உங்களை உரியாமல் விடாது. அப்படி ஒரு 5-6 மனிதர்கள் காட்டு அட்டையோட மோசமாக வந்த ஒரு காதல் ஜோடிக்கிட்ட பிஹேவ் பண்ணுறாங்க. அந்த காதல் ஜோடி திரும்பி அவங்கள பழி வாங்கினுச்சா இல்லையாங்கிறது அந்த லிச் படத்தோட கதை. அதை வேற லெவலில் சொல்லியிருக்கிறாங்க. காட்டுவாசி மனிதன் அதில் ஒருத்தர் இருக்கார். குதிரையும் எதுவுமே ஐயனார் மாதிரியே வராரு. ஆபத் பாந்தவனா கிளைமாக்ஸில் வந்து இந்த ஜோடியை அந்த காட்டை விட்டு வெளியில் அடப்ப முயற்சி பண்ணுறாரு. அவருடைய முயற்சி வெற்றி பெற்றதா இல்லை அதுக்கு முன்னாடியே அந்த பெண் சீரழிக்கப்பட்டாளா என்ன, திருப்பி பழி வாங்கினாங்களா இல்லையா? ஒரு டாக்டர் ஃபேமிலி அந்த ரெண்டு ஜோடியும் வந்து காட்டில் வந்து ரிசார்ட்டு கெஸ்ட் ஹவுஸ்ன்னு நம்பி வந்து மாட்டிக்கிறாங்க. அவங்க திருப்பி வந்து அவங்கள அந்த கயவர் கூட்டத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதையும் களமும் வேறு லெவலில் இருக்குது. அதில் ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா மியூசிக்கும் கேமராவும் இந்த படத்தில் இந்த மாதிரி காடுகளை வந்து வேறு மாதிரி பார்த்துருப்போம், இதில் வேறு லெவலில் இருக்குது. அதில் வந்து மியூசிக்கும் கேமராவும் அப்புறம் ஒரு கருந்தேள் அட்டைப்பூச்சி இதெல்லாம் கூட படத்தில் நடிச்சிருக்குது. அதை எல்லாத்தையும் தாண்டி மனிதர்கள் எப்படி மிருகங்களாக நடந்துக்கிறாங்கிறத ரொம்ப அழகாக படம் பிடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து கண்ணில் காணும் காட்சிகள் யாவும் பொய்யே, தனியாக வந்து மாட்டிக்கிட்டால் சிலந்தி ஒன்றை சுற்றி வலை பண்ணும், நீ தப்பிக்க முடியாதுன்ற பாட்டெலாம் வந்து வேறு லெவல் பில்டப்பு. 4-5 ஆண்கள் தான் அந்த பெண்ணை ஆடையை ஒரு போராடுறாங்க முயல்றாங்கன்னா ஒரு பெண்ணும் அவனுங்களுக்கு துணையாக இருப்பாள். ஐயோ அவள் போடுற கராத்தெல்லாம் கண்ணை விட்டுன்னு ஆகும். வேறு லெவல் படம். முடிஞ்சால் பாருங்கள். இந்த படங்களை வந்து குறைஞ்சபட்சம் இப்போ இந்த படங்கள்லாம் தேட்டரில் கொஞ்ச நாள் ஓடி ஓடிடிக்கு வந்துடும். அப்போ உங்கள் பிள்ளைங்களையும் பார்க்க வைங்க. ஏ சர்டிஃபிகேட்னு விட்டுறாதீங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் காதலர்கள் வந்து தனிமையை தேடி தனித்தனியான இடத்துக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு பாடமாக இருக்கும் இந்த படம்.
சார் படம் ரொம்ப நல்லா இருக்கு சார். படம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஒரு லவ்வர் பார்ட்னரோட சேர்ந்து சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நல்ல ஒரு இடத்துக்கு போகாம ஒரு ரிசார்ட்டு தெரியாத இடத்துக்கு போனால் என்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் இந்த படம் எடுத்து காமிச்சிருக்கு. அண்ட் இந்த படத்தில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் எல்லாருமே நியூ ஃபேஸஸ் தான். ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு புதுசாக நடிச்சிருக்க மாதிரி ஒரு ஒரு அவங்கள பார்த்தா புதுசாக நடிச்சிருக்க மாதிரி தெரியல. அண்ட் மியூசிக் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த படத்தில். மியூசிக் வந்து நெக்ஸ்ட் சீன் என்னங்கிற அளவுக்கு நமக்கு யோசிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. அண்ட் ஃபாரஸ்ட் அண்ட் ரிசார்ட் அந்த ரெண்டு இடத்த சுற்றி சுற்றி தான் நம்ம அந்த கதை வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. பட் நமக்கு வந்து எந்த ஒரு போர் அடிக்காமலும் நெக்ஸ்ட் சீன் என்னவா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஒரு இன்வால்மெண்ட்டோட இந்த படத்தை பார்ப்போம். நம்ம நிறைய Movies பார்த்துருப்போம், மர்மர், இப்போ ரீசெண்டாக வர இந்த மாதிரி படம்லாம் த்ரில்லர். பட் இந்த படம் வந்து ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து எப்படி சொல்றதுன்னா, நம்மளோட சேஃப்டியை பார்க்கணும், நமக்கு தெரிஞ்ச இடத்துக்கு போகணும், நம்மளோட சேஃப்டி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தான் இந்த படம் வந்து எடுத்து காமிச்சிருக்காங்க. எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான், கண்டிப்பாக பாருங்க. Thank you so much.
Sir படம் நல்லா இருக்குது சார். படம் பார்த்தேன், இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு சார். படம் போர் அடிக்கலை. படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அப்படியே போயிட்டே இருக்குது படம். அது போர் அடிக்கலை. மியூசிக் நல்லாயிருக்கு, டப்பிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. தமிழில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. தமிழ் படம் பார்த்த ஃபீல் மாதிரி இருக்குது. சில சீனை தவிர்த்து படம் நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ, செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா போயிருக்காங்க. படம் போனதே தெரியல. டைமு 2 ஹவர்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க சார். கதை தான் ரெசார்ட்டில் வந்து தனியாக போகக்கூடாது, இது மாதிரி சேஃப்டிக்காக போகணும், ரொம்ப இன்டீரியரில் போய் உள்ளே மாட்டிக்கூடாது, அது மாதிரி விஷயத்த நம்ம காமிச்சிருக்காங்க. நல்லா ஒரு ஆக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க சார். எல்லாருமே பார்த்த படம் வந்து நல்ல ஒரு போகுது. சின்ன பட்ஜெட்டில் தாராளமாக நல்லா பண்ணியிருக்காங்க சார். இந்த பட்ஜெட் நல்லாயிருக்கு.
படம் வந்து எப்படி எனக்கு பிடிச்சிருக்கு, ஒரு த்ரில்லர் ஜேனரில் இருக்கிற படம் தான். டோட்டலி படம் பார்க்கும்போது ஃபேமிலிக்கு எப்படின்னு தெரியாது, ஆனால் யங்ஸ்டர்ஸுக்கு படம் பிடிக்கும். படம் வந்து டோட்டலி இப்போ சொசைட்டியில் நடக்கிற மாதிரி இருக்கிற சின்ன சின்ன விஷயம் அதில் சொல்கிறேன். சின்ன இல்லை, ஓப்பனாக சொன்னால் ஒரு பெரிய விஷயம்தான் கதையில் சொல்லுது. மியூசிக் இதில் எடுத்து சொல்ல வேண்டியது மியூசிக்கு, அதே மாதிரி கேமரா தான். நல்ல கேமரா ஒர்க்கு ஃபஸ்ட்டில் இருந்து கடைசி வரைக்கும் அவங்க நல்லபடியாக அட்டம் பண்ணியிருக்க. சவுத்து படம் மாதிரி இல்லாமல் டோட்டல் ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி எல்லாம் கொஞ்சமே ட்ரை பண்ணியிருக்கு. மியூசிக்கும் நல்லபடி வந்திருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.